முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு இன்னைக்கு நாட்டிலேயே முதன்மை மாநிலமா இருக்கு. காரணம் தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு, தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முன்னெடுப்புகள். இந்த பெருமைகள் எல்லாம் இன்னைக்கு சாத்தியப்படக்கூடிய காரணத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசினுடைய களப்பணி, அதாவது கிராஸ் ரூட்ல என்ன மாதிரியான தேவைகள் இருக்கு, எதையெல்லாம் கொடுக்கும்போது தமிழ்நாடு ஒவ்வொரு துறையிலும் வளர்ச்சி அடையும் அப்படின்றத பார்த்து பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்ய சொல்றாங்க அரசு நிர்வாகத்தை. அதன் காரணமா தான் இன்னைக்கு ஒவ்வொரு இடங்கள்லயும், அதாவது ஒவ்வொரு துறைகள்ல ஒவ்வொரு இடங்கள்லயும் தமிழ்நாடு அரசினுடைய பணியின் காரணமா தான் ஒவ்வொரு இடங்கள்லயும் வளர்ச்சி அப்படின்றத நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியுது. அதாவது முன்னொரு காலத்துல பார்த்தோம் அப்படின்னா குக் கிராமங்கள்லாம் இருக்கும், பாதைகள் இருக்காது, ஒரு வழி பாதையா இருக்கும். அந்த சூழல் இன்னைக்கு மாறி இன்னைக்கு எத்தகைய மாவட்டங்கள், அதாவது எத்தகைய மலை மாவட்டங்களா இருந்தாலும் அந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு கூட இணைப்புகள், அதாவது சாலை இணைப்புகளை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மூலமா முன்னெடுக்கப்பட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு கிராம கிராம ஊராட்சி சாலைகள் இருக்கு. அப்போ இந்த சாலைகளை மேம்படுத்துவதற்காகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமா நிதி ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துல அறிவித்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் இதுக்காகவே ஒதுக்கி பத்தாயிரம் கிலோமீட்டர் நீள இந்த கிராம சாலைகள் எல்லாமே மேம்படுத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதன் காரணமா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு கிராம சாலைகள் மேம்படுத்தப்பட்டுட்டு வருது. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்துல அவர்களுடைய முக்கியத்துவம் எதற்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய கிராமங்கள், பின்தங்கிய மக்கள் வசிக்கக்கூடிய கிராமங்கள், அவர்கள் மருத்துவமனைக்கு வரக்கூடிய இந்த தூரம், இந்த இணைப்பை ஏற்படுத்துதல், அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு வருவதற்கான சாலையை மேம்படுத்துதல், கல்லூரிக்கு வருவதற்கான சாலையை மேம்படுத்துதல், அப்போ இதெல்லாம் தான் அரசாங்கம் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமா தான் இன்னைக்கு முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மூலமா என்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். அதுல பிரதானமா பார்த்தோம் அப்படின்னா திருச்சி மாவட்டத்துல நெய்குளம், நெடுங்குளம், பெருவனப்பூர் இந்த பகுதியில அமைக்கப்பட்டுட்டு வரக்கூடிய உயர்மட்ட பாலம் அப்படின்றது பிரதானமானது. அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
வணக்கம், நான் தேரணிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர். எங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் எங்கள் ஊர். இந்த பாலம் பண்ணி கொடுத்ததுனால ஸ்கூலுக்கு வர்றதோ இல்லை மற்றது வந்து பேங்க்கு வர்றது எல்லா இதுலேயும் நல்லா வசதியாக இருக்குது. நல்லா சலுகை பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த தண்ணி வந்து வெள்ளம் வரும்போது இந்த பாலத்தை தரப்பாலமாக இருக்கும்போது தண்ணி அதிகமாக போகும். அதனால் அந்த சைடு நின்று தான் பாலத்தை கடந்து போகும், தண்ணி வடி விட்டு போகணும். இந்த பாலம் பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப எவ்வளோ சலுகையாக இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் ஊருக்கு வந்து இப்போ இங்கே இருக்க பத்து ஊருக்கு வந்து தாய் கிராமம் பெரு பெருவளப்பூர் பிர்கான் பேர். இங்கே இருக்க மக்கள்லாம் இங்கே இருக்க ஸ்கூலுக்கு, பேங்க்குக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் இந்த ரோட்டை கடந்து தான் வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தலைவர் கலைஞர் ஆட்சி இருந்தபோது தரைப்பாலம் போட்டு கொடுத்தாரு. அதுக்கு பிறகு கடந்த மழையில் வந்து பாலம் வந்து சேதாரம் ஆயிடுச்சு. குழந்தைங்க பள்ளி பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு வரவங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க, ஸ்கூலுக்கு வரவங்க இவங்கெல்லாம் வந்து வ வர முடியாமல் கஷ்டப்பட்டாங்க. இப்போ தலைவர் ஆட்சி வந்த பிறகு ரெண்டரை கோடி ரூபா மதிப்பீட்டில் நபார்டோட உதவியோட எங்கள் ஊருக்கு மிகப்பெரிய மூன்று கண் பாலம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் விவசாயிகள், பள்ளி குழந்தைகள், மருத்துவமனைக்கு வரக்கூடியவங்க, விவசாயிகள் எல்லாரும் வந்து இதில் பயன்படுறாங்க. இதனால் இந்த பெரு தாய் கிராமமான பெருவளப்பூருக்கு பெருவளப்பூருக்கு உள்ளடங்கிய பிர்காவுக்கு உள்ளடங்கிய எல்லா கிராமத்து மக்களும் இங்கே வந்து சேர்றாங்க. எங்கள் ஊருக்கு பல கட்டடங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்கூலு, ஏழு டேங்கு, ஏழு கிணறு, ஆஸ்பத்திரி, மாட்டாஸ்பத்திரி, கால்நடை மருத்துவம், டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு, சந்துகள் தூரம் சிமெண்ட் சாலைகள் அமைச்சு கொடுத்தாங்க. இந்த ரோடு வந்து பாடாலூர்லேருந்து லால்குடி வரைக்கும் போகுதுங்க. இந்த சைடு பத்து கிராமம் இருக்குது, இந்த சைடு பத்து கிராமம் இருக்குது. இந்த இருபது கிராம மக்களும் பாடாலூரோ லால்குடியோ போகணும்னா இந்த ரோட்டை கடந்து தான் போகணும். இந்த ரோடு பாலம் சேதம் அடைஞ்சதுனால ஒரு எட்டு கிலோமீட்டர் சுற்றி அங்கே புள்ளம்பாடி ரோடு வழியாக போனாங்க, இல்லை என்ஹெச் வழியாக போகிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ இந்த ரோடு போட்டதுனால நெடுங்கூர், நெய்க்குளம், பாடாலூர், ஊட்டத்தூர், நம்புக்குறிச்சி, தரணிப்பாளையம் இந்த கிராம மக்கள் எல்லாம் பெருவளப்பூர் பேங்க்குக்கும் ஆஸ்பத்திரிக்கும் ப பள்ளிக்கூடத்துக்கும் வந்துட்டு போகிறாங்க, கால்நடை மருத்துவத்துக்கும் வந்துட்டு போகிறாங்க. இங்கே இருக்க டிரான்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இது வழியாக தான் போகுது, இன்டீரியர் வழியாக தான் போகுது. இங்கே இருக்க குவாரிஸ்லேருந்து பெரிய டவுனுக்கு போகக்கூடிய பஞ்சு மூட்டை ஏற்றி போகிறது, சோள மூட்டைகள் ஏற்றி போகிறது, சிமெண்ட் மூட்டைகள் ஏற்றி போகிறது, இது போன்ற எல்லா கனரக வாகனங்கள், பள்ளி வாகனங்கள், இது அரசு பேருந்துகள் எல்லாமே இந்த ரோடு வழியாக தான் போகுது. இந்த தரைப்பாலம் சேதம் அடைஞ்சதுனால நாங்கள் சுற்றி பத்து கிலோமீட்டர் போகிற போகிற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இந்த பாலம் கட்டி கொடுத்து எங்கள் கிராமத்திற்கு மிகப்பெரிய நன்மை சேர்த்திருக்கு. அமைத்து கொடுத்த கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், இந்த பாலத்திற்கு ஏற்பாடு செய்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கே என் அருண் அருண் நேரு அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போக வர ரொம்ப சௌகரியம். மிதவை பாலமாக இருந்தது சார். இப்போ மேம்பாலமாக கட்டவும் ரொம்ப சௌகரியமாக இருக்குது. வடக்கு ஒன்றிய செல்வராஜ் அவர்களும் தமிழ் ஸ்டாலின் அவர்களும் எல்லாம் முயற்சி எடுத்து ஏற்பாடு பண்ணி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ போக வர எவ்வளோ சௌகரியம். உரம் மூட்டை ஏற்றவோ நடைப்பயணமோ ஆடு மாடு போவோம், கால்நடை எல்லா வசதியும் போவோம். இப்போ இந்த வாகனம் போகிறதுனால எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்குங்க. ரொம்ப நல்லது, எல்லாத்துக்கும் சௌகரியம். தமிழகம் முழுவதற்கும் மிக்க செஞ்சு கொடுத்தது ரொம்ப நன்றி.
இந்த ஹைவே பாலங்கிறது கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாதுங்க இவ்வளோ பெரிய பாலம் கட்டுவாங்கன்னு. ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு தரவழி பாலம் போட்டிருந்தாங்க. அது அதிக ம மழை பெஞ்சுதுன்னா எங்களால் போகவும் முடியாது, வர முடியாது. எங்கள் போ பிள்ளைங்கெல்லாம் பாடாலூர் படி படிக்கிறாங்க. பாடாலூர் வேணும் போக முடியாது. லீவ் அடிக்கடி லீவ் போடுற மாதிரி சூழ்நிலை ஆயிரும். விவசாயம் சார்ந்த பொருளும் அங்கேருந்து இங்கே உபரி பொருள் வாங்குறதுக்கு மற்ற கிராமத்துலேருந்து இங்கே பெருவளப்பூருக்கு வர்றதுக்கும் ரொம்ப இடைஞ்சலாகவே இருந்தது. மழை காலத்தில் சுத்தமாகவும் போக முடியாது. அப்படி போகணும்னா பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் சுத்தளவு தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம தளபதி ஆட்சியில் இந்த பாலத்தை செய்யணும்னு எங்கள் ஊர் தலைவர் செல்வராஜ் முயன்று நான் ஒன்றிய வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்க செ ஐயா செல்வராஜ் அவர்கள் முயற்சியில் நகராட்சித்துறை அமைச்சர் கே என் முன்னிலையில் இந்த பாலத்தை அளவெடுத்து பா க கட்டுறதுக்கு எஸ்டிமேட் போ போட்டு கொடுத்தாங்க. நல்லபடியாக இந்த பாலம் நல்லா கட்டி போக்குவரத்துக்கு எந்த வகை இடைஞ்சல் இல்லாமல் அமைஞ்சிருக்கு.
நபார்டு மற்றும் கிராம சாலைகள் புள்ளம்பாடி பிரிவு. இந்த பாலம் வந்து தரைமட்ட பாலமாக இருந்துச்சு. மழை காலத்தில் வந்து டிராஃபிக் கட்டாயிரும். பொதுமக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த ரோடு காலேஜுக்கு போகிறதுக்கு, விவசாயிங்க அவங்க சந்தைப்படுத்துறதுக்காக மார்க்கெட் பிளேஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, மெயின் ரோட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு, லால்குடியை கனெக்ட் பண்ண, இந்த பக்கம் ஊட்டத்தூர் கனெக்ட் பண்ண, அதே மாதிரி ரோடு போகிறதுக்கான மெட்டீரியல்லாம் இந்த ரோட்டில் தான் மெயினாக போகும். இங்கே பாடாலூரில் குவாரி இருக்குது. தரைமட்ட பாலமாக இருக்கிறதுனால மழை காலத்தில் வந்து தண்ணி போகிறப்ப அந்த கொலைய பாலத்தில் போக முடியாமல் முள் அது இதெல்லாம் அடைச்சி ரோட்டை கிராஸ் பண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகும். அதனால் எல்லாம் நடந்தும் போக முடியாது, ரோட்டை கிராஸ் பண்ண முடியாது. அதனால் அந்த தொடர்ச்சியாக போகாமல் டிராஃபிக் மழை காலத்தில் வந்து கட்டாயிரும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்தோம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்லேயே முடிச்சிட்டோம். மார்ச் மாதம் முடிஞ்சிருச்சு ஒர்க்கு. இது சிஎம் சார்னால முதல்வர் திருச்சியில் ஓப்பன் பண்ணோம்.
இந்த பாலத்தினுடைய பலன் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, வியாபாரிகளுக்கு மிக சிறந்த பாலம். அதாவது வியாபாரிகளுக்கு பல விவசாய பொருள்களை மில்லுக்கு, அரவை மில்லுக்கு கொண்டு போகவும், விற்பனை செயல் கூடத்துக்கு கொண்டு போகவும் இது மிக சிறந்த பாலமாக எங்கள் தமிழக த முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
பெருவளப்பூர் கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் பூர்வீகமே இங்கே தான் இங்கே தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஓடை வந்து நெற்களத்து காட்டு தண்ணியோடு இப்படி வரும். முன்ன குழா பாலமாக இருந்தப்ப போக்குவரத்துக்கு சிரமமாக இருந்தது. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நந்தையாற்றுல கலந்து புள்ளம்பாடி பக்கம் போயிடுது. இது வந்து இது பாலம் கட்டினதுனால ரொம்ப சிரமம் இல்லாத எல்லாத்துக்கும் விவசாயிங்களுக்கு நன்மையாக இருக்குங்க. கூட்டுறவுக்கு இங்கிட்டு ஏழு ஊர், நெற்களம், நெடுங்கூர், ஊட்டத்தூர், நம்புக்குறிச்சி, இவங்க கூட்டுறவு சொசைட்டிக்கு லோன் போட வர்றது, மூட்டை முடிச்சு ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப சிறப்பான பாலமாக இருக்குது.
ஒரு இணைப்பு எந்த அளவு முக்கியத்துவமானது, எந்த அளவு இதற்கு கூட அரசாங்கம் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா திருச்சி மாவட்டத்துல கண்ணனூர், காளியம்பட்டி, பகலவாடி சாலையில இருக்கக்கூடிய குண்டாற்றின் குறுக்கே தரைமட்ட பாலமா இருந்தது இன்னைக்கு உயர்மட்ட பாலமா மாறி இருக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் தமிழ்நாடு அரசாங்கம் கவனமா பணி செஞ்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.
கேஆர் பூபதி, உதவி கோட்ட பொறியாளர், நபார்டு மற்றும் கிராம சாலைகள் முசிறி உதவி கோட்ட பொறியாளர். நம்ம இந்த பாலம் வந்து கண்ணனூர் காளியாம்பட்டி பகலவாடி சாலையில் ரெண்டு பை எட்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இது ஏற்கனவே இதில் தரமட்ட பாலமாக இருந்தபோது வருஷத்தில் ஒரு பத்து நாள் ஃபுல்லாக தண்ணி போகிறதுனால யாரும் போக முடியாது, ரொம்ப சிரமமாக இருந்தது, சுற்றி போகணும். இப்போ இந்த உயர்மட்ட பாலம் வந்து மூணு கண் உள்ள பாலமாக ஏழு புள்ளி நாலு ரெண்டு கிலோ ரெண்டு மீட்ரு நீளத்தில் மொத்தம் இருபத்திரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு மீட்டர் நீளமுள்ள பாலம் கட்டிய இதனால் இதில் சுற்று பக்கம் உள்ள மக்கள்லாம் இப்போ வந்து தடையின்றி மழைக்காலம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகிறாங்க. குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகிறது, துறையூர் போகிறதெல்லாம் இது வழியாக தான் நடக்குது. ரொம்ப இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க. எந்த வித இது தடைகளும் இல்லாமல் விவசாய பொருட்களும் இது வழியாக போகுது. தடையில்லாத போக்குவரத்து இதனால் கிடச்சிருக்கு. பச்சைமலையிலேருந்து திருத்தலையூர் ஏரி வரைக்கும் போகுது. மழைக்காலங்களில் ரொம்ப த தடையாக இருந்தது. இப்போ இந்த உயர்மட்ட பாலம் வந்ததுக்கப்புறம் இது ரொம்ப மக்களுக்கு உபயோகமாக, ரொம்ப உபயோகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சின்ன சேலம்பட்டி, கண்ணனூர், காளியாம்பட்டி, பகலவாடி இது எல்லாமே இவங்கெல்லாம் ஒரு ஆறு ஏழாயிரம் பீப்புள் இதனால் ரொம்ப பயனடைகிறாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தது சார். பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடித்தது. இடையில தண்ணி போனதுனால கொஞ்சம் டிலே ஆனிச்சு. இப்போ பயன்பாட்டுக்கு வந்துருச்சுங்க. இதை நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வச்சாங்க.
பாலம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸ்கூல் போகிறதுக்கெல்லாம் பஸ்ஸுலாம் வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த பாலம் போடவும் கொஞ்சம் நல்லா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு வசதி நல்லா இருக்குது. எல்லாம் வயலுக்கு போகிறதுக்கும் பாதை நல்லா இருக்குது. சின்ன சிலாம்பட்டி கிராமம், இங்கேருந்து காளியாம்பட்டி, பகலவாடி, இப்படி நவாமரம் இப்படி போகிறதுக்கு கொஞ்சம் ச சௌகரியமாக இருக்குது. இங்கிட்டு இருக்கவங்க அங்கிட்டு இருக்கவங்க எல்லாமே இந்த சைடு தான் வராங்க. பஸ்ஸு இப்போ பாலம் போடவும் அந்த சைடு போகிறவங்கெல்லாம் இப்போ நாமக்கல் மாவட்டம் போகிறவங்கெல்லாம் இப்படியே தான் வராங்க. பாதை நல்லா இருக்குன்ட்டு ரொம்ப வசதியாக இருக்குது, நல்லா இருக்குது.
இங்கே பாலம் கட்டி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வசதியாக இருக்குது. அப்புறம் தண்ணியெல்லாம் மழை பெஞ்சால் தண்ணி வந்து எங்கள் வயலில் வந்து ரொம்ப தண்ணி விட்டு எல்லாம் வெள்ளாமை கூட வீணாக போச்சு. இது பாலம் கட்டியிருக்கும், தண்ணி இப்படி வருவோம், எங்களுக்கு கொஞ்சம் லேசாக இருக்குங்க. அதான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தண்ணி வந்து இந்த சைடு இருக்கிறவங்க அந்த சைடு போக முடியாது, அந்த சைடு இருக்கிறவங்க இந்த சைடு வர முடியாமல் அப்படியே சுற்றிக்கிட்டு வருவோம். துறையூருக்கு போகணுன்னா கண்ணனூர் சுற்றிட்டு வரும், இந்த சைடு போக முடியாமல் போயிடும். காலேஜ் போகிறதுக்கும் மெயின் ரோடாக இருக்குது, திருச்சி ரோடாக போச்சுங்க. எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது.
இது அமைத்து கொடுத்த முதலமைச்சர் தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றிங்க.
இந்த பாலம் குண்டாத்து பாலம் தரைப்பாலமாக இருந்துச்சு. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அதனால் அதில் வந்து ரொம்ப கஷ்டம். தண்ணிலாம் வந்துச்சுன்னா ஊருக்குள்ளே தண்ணி போதும். பள்ளி ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதும் கஷ்டம், ஆஸ்பத்திரி போகவும் கஷ்டம். சுற்றி வந்து இருபது கிலோமீட்டர் சுற்றி போகணும். துறையூர் போகணும்னா இருபது கிலோமீட்டர் சுற்றி போகணும். அதுக்கப்புறம் அதனால் இப்போ வந்து மேப்பாலம் போடவும் எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லது. அது வெ வெள்ளாமை விவசாயம் வைக்கிறதுக்கு எங்களுக்கு பரவாயில்ல. மேலே போ நாங்கள் விவசாயத்துக்காரங்களும் ஏதோ நாங்கள் பகலாவடி போகிறது கூட எங்களுக்கு க கஷ்டம் இல்லை, நல்லாயிருக்கு எங்களுக்கு. இப்போ முதலமைச்சருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, அரசுக்கு நாங்களுக்கு நன்றி, நாங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ எங்களுக்கு வந்து பாலம் போட்டனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு முன்னாடி இருக்கிறப்ப பாலம் இருக்கிறப்ப சின்னதாக பாலம் போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து தண்ணிலாம் ஊருக்குள்ளே வந்தது. அது இல்லாமல் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப தண்ணி வரனால ஸ்கூல் போக முடியாமல் இருந்தது. போகணுன்னா ஒரு ஊர் சுற்றி தான் போக போய் ஆகணும். இப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வயலில் வந்து தண்ணியெலாம் பூந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆடு மாடு கூட ஒரு டைம் அரிச்சிட்டு போயிடுச்சு. ஆடு மாடு ஒரு சாலை எல்லாமே நிறையா தண்ணி வெள்ளம் போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் மேம்பாலம் போட்டனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பக்கத்து ஊருக்கு ஒரு பெத்துப்பட்டிக்கு போகணுன்னாலும் சுற்றி தான் போய் ஆகணும். இப்போ இந்த சின்ன சலாம்பட்டிக்கு வரணும்னா காளியம்பட்டிக்காரங்க சுற்றி தான் வந்தாகணும். அவங்க காளியம்பட்டிக்காரங்க சுத்தமாக இந்த சைடு கண்ணூர் இருக்குது. கண்ணூருக்கு எந்த ஒரு ஜாமானும் வாங்க முடியாது. இல்லைன்னா துறையூர் தான் போயாகணும். எல்லாத்துக்கு சின்ன சலாம்பட்டிக்காரங்க, காளியம்பட்டி, பெத்துப்பட்டி இவங்க எல்லாத்துக்குமே இந்த பாலம் தான் இது. அப்போது தண்ணி வெள்ளம் போனனால எல்லாரும் போக முடியாது. எல்லாம் துறையூர் சுற்றி தான் போயாகணும். எங்களுக்கு இவ்வளவும் செஞ்சு கொடுத்ததுக்கு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. தமிழ்நாட்டு அரசுக்கு ரொம்ப நன்றி.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் ரொம்ப சிறப்பா செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது கல்வித்துறையாக இருந்தாலும் தொழில்துறையாக இருந்தாலும் இந்த மாதிரி என்ன துறைகளா இருந்தாலும் அந்த துறைகள்ல தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இன்னைக்கு இருக்காங்க. அதன் அடிப்படையில கட்டமைப்புல என்னைக்குமே தமிழ்நாடு தான் முதன்மையா இருக்கு. காரணம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பாலங்கள் கட்டப்பட்டது, சாலைகள் சீரமைக்கப்பட்டது, நிறைய சாலைகளுக்கு இங்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் காரணமாக தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி அப்படின்னு சொல்றோம். அவர் வழியில தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க தமிழ்நாடு கட்டமைப்பிற்காக. அதை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம், தொடர்ந்து பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் தொட்டி வட்டம் பிடாரமங்கலம் ஊராட்சி. எங்கள் பேர் சுதா. இந்த ரோடு மேலே குண்டு குழியுமா இருந்துச்சு, போக்குவரத்துக்கு சிரமமாக இருந்தது. இப்போ ரோடு போட்டனால எங்களுக்கு வேலை வெட்டிக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப கொஞ்சம் உதவியாக இருக்குது. இந்த ரோடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. வேலை வெட்டிக்கு வே போக்குவரத்துக்கு இந்த பக்கம் எங்களுக்கு ரொம்ப இதில் அதிகமாக போக்குவரத்து இருக்குது. அதனால் எங்களுக்கு உதவியாக இருக்குது. போக வர எல்லாம் குண்டியும் குழியுமா எல்லாம் கல் க கரடாக இருந்துச்சு, போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, நல்லா போக்குவரத்துக்கு போக வர இருக்கிறோம். முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றிங்க.
திருச்சி மாவட்டம் தொட்டிய வட்டம் பிடாரமங்கலம் ஊராட்சி. என் பெயர் தங்கவேல். இதற்கு முன்னாடி சாலை போடுவதற்கு முன்னாடி குண்டும் குழியுமாக இருந்தது. இந்த சாலை போட்ட பிறகு பிடாரமங்கலத்திலிருந்து குஞ்சாயூர் சாலம் செல்லும் வரை ரோடு நல்லா பயனாக உள்ளது.
School பையன்கள் போக வர சரியாக இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு அவசர ஆஸ்பத்திரி அவசர சிகிச்சைக்கு போகிறதுக்கு நல்லா பயன்படும். மழை காலத்தில் குண்டும் குழியுமாக இருந்தது. கல் தண்ணி தேங்கி நின்றது. போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ சௌகரியமாக இருக்கிறது. போக்குவரத்து வசதி சிறப்பாக இருக்கிறது. ரோடு போட்டு கொடுத்த முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் பிடாரமங்கலம் கிராமத்துலங்க நான் செந்தில் பேசுகிறேங்க. இந்த ரோடு வந்து பிடாரமங்கலத்துலேருந்து குஞ்சாயூர் போகிற வழியில் ரொம்ப முதல்ல வந்து ரொம்ப குண்டும் குழியுமாக இருந்ததுங்க. பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கோ விவசாயிங்க நாங்கள் ஏதாவது இடுபொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கோ வரதுக்கோ ரொம்ப சிரமப்பட்டோம். இப்போ வந்து இந்த ரோடு அமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஈஸியாக விவசாய பொருளையும் எடுத்துகிட்டு போகிறோம். அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்களும் போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு ஒண்டி செட்டி போகிறதுனால ஈஸியாக சல்லுன்னு போயிடம் பண்ணிடுறாங்க. அதே இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா குஞ்சாயூர், கருக்கமடை, தேவர்மலை, அப்படியே ஒடுவந்தூர் புதூர், மோகனூர் செல்லும் சாலை. இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் வசிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த ரோடு அமைச்சு கொடுத்தனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ரோடு அமைச்சு கொடுத்த முதல்வருக்கு ரொம்ப நன்றிங்க.
திருச்சி மாவட்டத்துல முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமா எந்த அளவு சாலைகள் தரம் உயர்த்தப்பட்டுட்டு வருதுன்றதை இப்ப பார்க்கலாம்.
எங்கள் ஊருக்கு தமிழக முதல்வரின் கிராம சாலை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சாலை போடப்பட்டது. இதனால் கிராம மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. கிராமத்திற்கு செல்லும் மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் அனைவரும் பயனடைந்தார்கள். இவ்வூர் வழியாக ஐயம்பாளையம், ராசாம்பாளையம், வடக்கிப்பட்டி செல்லும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் கதிரவன் அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் திருவெள்ளறை ஊராட்சிக்கு உட்பட்ட குன்னாக்குளம் சாலையை தமிழக முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் குன்னாக்குளம் சாலை கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டரை ஒப்பந்தக்காரர் மூலமாக இந்த சாலை செப்பனிடப்பட்டிருக்கிறது. இந்த சாலை செப்பனிடப்பட்டதின் விளைவாக தமிழகத்தில் து துவக்கப்பள்ளி இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி குன்னாக்குளத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறார்கள். இங்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு இந்த சாலை போட்டதின் விளைவாக மிக நன்மை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சாலை ஏற்கனவே இருந்த சாலையை விட நன்றாக செப்பனிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு அளவு அதிகமான உயரத்தில் இந்த சாலை செப்பனிடப்பட்டிருக்கிறது. சாலை மிக தெளிவாக இருக்கிறது. ஊர் மக்கள் இந்த சாலையை பாராட்டியிருக்கிறார்கள். கொத்தனார் போன்ற கிட்ட கட்டட வேலைக்கு போகக்கூடியவர்கள் எல்லாம் இதில் பலனடைந்திருக்கிறார்கள். அதேபோல் கடைக்கு செல்லக்கூடியவர்கள், வியாபாரிகள் முதற்கொண்டு எல்லாமே இந்த சாலையினால் பயன்பட்டிருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் சாலை திட்டத்தின் கீழ் இந்த ரோடு மீண்டும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது.
வணக்கம். நான் காடுவெட்டி நா தியாகராஜன், திருச்சி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர், முசிறி சட்டப்பேரவை உறுப்பினர். தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி நமது மக்கள் முதல்வர் தளபதியாரால் திராவிட மாடல் ஆட்சியாக உருவெடுத்து நான்காண்டு காலம் ஆகிறது. இந்த நான்காண்டு காலகட்டங்களில் மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் தாண்டி சாதனையாக்கி இந்தியாவிலேயே திராவிட மாடல் ஆட்சி முதன்மை மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு முழு முதற் காரணம் நமது திராவிட நாயகன் மக்கள் முதல்வர் தளபதியாரின் கடுமையான உழைப்பு, விழிப்புணர்வு உள்ள மக்களை ஒருமுகப்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் முசிறி சட்டப்பேரவை என்பது கிராமப்புறங்கள் அடங்கிய பகுதி. கிராமப்புறங்களில் அதிகமாக சாலை வசதிகளை எல்லாம் மேம்படுத்தும் விதமாக முதல்வர் கிராம சாலை திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து அது நாடெங்கிலும் அதற்கான நிதியை ஒதுக்கி கிராம சாலை திட்டத்தை மேம்படுத்திய காரணத்தால் கிராமங்களில் உள்ள மக்களின் பொருளாதார மேம்பாடு வாழ்க்கை, கிராமப்புற மக்களின் பொருளாதார மேம்பாடு சிறப்பான சாலை வசதியின் காரணமாக மேம்பாடு அடைந்துள்ளது. அதேபோல் சாலை போக்குவரத்து காரணமாக பள்ளி செல்லும் குழந்தைகள், விவசாய பெருங்குடி மக்கள், வியாபாரத்திற்கு செல்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் சாலை வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சாலை மேம்பாடு அடைந்த காரணத்தால் மக்களின் பொருளாதார மேம்பாடும் அடைந்துள்ளது என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்படி எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒவ்வொரு துறைகள்லையும் பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதன் காரணமா மக்கள் முகங்கள்ல மகிழ்ச்சியை பார்க்க முடியுது. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.